ஒரு 20 நிமிஷம் திரும்ப நம்ம பார்சல் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
Hi friends, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையிலே வந்து கடையை திறந்தாச்சு 8:30 மணிக்கெல்லாம். நேற்று கொஞ்சம் ஸ்டாக் வந்துச்சு, அது எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருக்கேன். அவங்களும் லிஸ்ட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையும் இன்றைக்கி தனித்தனியாக போட்டு அந்தந்த கடைக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். அதனால் காலையில் கொஞ்சம் வெள்ளனே வந்து கடையை திறந்தாச்சு. டெம்பரு, கவரு, ஏர்பாட்ஸு எல்லாமே வந்திருக்கு. இப்போ தான் ஒரு 2 கடைக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு 2-3 கடைக்கு வந்து நம்ம தான் நைட்டு போகணும். அப்படியே இன்றைய நாளை வந்து கண்டினியூ பண்ணலாம். ஒரு 2-3 டிஸ்பிளே வேறு இருக்குது, அதையும் மாற்றிட்டு அப்படியே ஃப்ரீயாக இருக்க டயத்தில் வந்து கண்டினியூ பண்ணலாம். இன்றைய பயணத்தை அப்படியே தொடரலாம்.
இப்போ வந்து பார்சல் எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. பாதி பார்சலை கொடுத்து விட்டாச்சு. இப்போ இதை கொடுக்குறதுக்கு வந்து நம்ம தான் போகணும். மணி எத்தனை ஆகுதுன்னா கரெக்டாக 12 ஆகுது. 12 கரெக்டாக தொழுதுட்டு வந்து நம்ம சாப்பிட்டு கடையை திறக்கிற மாட்டிக்க வரும். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு டிஸ்பிளே வேறு இருக்குது, அதை வேறு மாற்றணும். வெயில் வேறு செம்மையாக அடிக்குது. இத்தனை நாளாக வெயில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதாவது காலையில் போய் கொடுத்து விட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து மதிய டயத்தில் இப்போ தான் ஃபோன் அடித்து இந்த மாதிரி இது வேணும் அப்படின்னாங்க. ஓகே போய் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கொடுக்குறதுக்காக கிளம்பியாச்சு. ஓகே, இப்போ நம்ம போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கன்டினியூ பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம பார்சல் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு.
பாய்.
பைக்லேயும் வந்து நம்மளோட ஃபோனை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மாஸ்க்குள்ளே நம்ம வந்து மைக்கை செட் பண்ணிட்டு அப்படியே கிளம்புறது தான். ஓகே, அப்படியே போய் ஒரு மணி நேரம் தான். இப்போ மணி எத்தனை ஆகுதுன்னா, பேக் கேமரா இப்போ போட்டுருவோம் கொஞ்ச நேரத்தில். மணி எத்தனை ஆகுதுன்னா 12:55 ஆகுது. இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 25 நிமிஷம் ஆகும். அதே மாதிரி கொடுத்துட்டு அங்கே தொழுதுட்டு திரும்ப கிளம்பிடுறது தான் இங்கே. ஓகே, அப்படியே பேக் கேமரா போட்டுடலாம். இப்போ மேலூர் இதோட முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் வந்து ஹைவே தான். இந்த சைடு போனோன்னா right side Madurai, left side வந்து திருச்சி, சென்னை. சப்பா ஒரு 3-4 நாளாக கிளைமேட் வந்து அப்படி தான் இருந்துச்சு. அப்போல்லாம் எதுவும் வரல, மின்னல் வேகத்தில் வந்துட்டு இருக்காங்க எல்லோரும். ஸோ வெயிட் பண்ணியே போயிடுவோம். நம்ம பல்சரை எடுத்துகிட்டு போய் வீட்டில் போட்டு இந்த வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன்னா பல்சரில் ஹோல்டர் இல்லை. இல்லைன்னா பல்சர் லோக்கலில் ஓட்டுறதுக்கு மட்டும்தான் கரெக்டாக இருக்கும். இதெல்லாம் ஓட்ட முடியாது வண்டியை.
நானும் இப்படி போய் ரொம்ப நாளாச்சு. பைக் அதாவது கடை வச்சதுலேருந்தே சுத்தமாக நம்மளுக்கு இந்த சைடு வேலையே இல்லை. அப்படியே பஸ்லேயே கொடுத்து விட்டுறது. இப்பயே பஸ்ஸில் தான் வரலாம் பார்த்தேன். ஆனால் நமக்கு வந்து டைம் இல்லை. இப்போ சாப்பிட்டு கரெக்டாக 2 மணிக்கு வந்து திரும்ப கடையை திறக்கணும். அதுக்காக தான் சரி பைக்லேயே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி பைக்லேயே வந்தாச்சு. இது ஒரு வெயிலா அப்படின்னா கிடையாது, நம்ம பார்க்காத வெயிலா. இப்பதான் குவைத்துல வந்து 50 டிகிரி இப்பதான் படிப்படியா குறையும் சொல்லி போட்டிருந்தாங்க. இவ்வளவு நாள் கிழிச்சிட்டு இருந்திருக்கு. 52 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அடிச்சிருக்கு வெயில். இன்னமும் வந்து நம்ம ஒரு வீடியோல கூட மேலூர் இன்சைடு காட்டினது இல்லை டிராஃபிக்கை. போகும்போது வேணா அதை காட்ட முடிஞ்சா காட்டலாம். கொஞ்ச நாள் வந்து நம்ம இப்படிலாம் ரிஸ்க் எடுத்துதான் ஆகணும். ஏன்னா எடுத்தோடனே வந்து நம்மளும் ஆள் வைக்க வேணாம் அப்படின்னு தான் இப்படியே போயிட்டு இருக்கு. இன்னொரு கடை நம்ம வந்து வைக்கணும், அதாவது கொஞ்சம் இன்டீரியரா மேலூருக்குள்ள அது கிடைக்கிற வரைக்கும் நம்ம இந்த இடத்துல இருந்து அதுக்கப்புறம் இங்க ஒரு ஆளை போட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். அது வரைக்கும் இப்படி நம்ம தான் ஒரே ஆளாக தான் பண்ணிட்டு இருக்கணும். ஏன்னா நமக்கு வந்து நம்ம வேலை பார்க்குற மாதிரி வேற யாரும் நம்மளுக்கு பார்க்க மாட்டாங்க. இப்போ வந்து அவங்களுக்கு இந்த டயத்துல நம்ம போய் கொடுத்தாதான் அவங்க வந்து வியாபாரம் பார்க்க முடியும். அதுக்காக தான் சரி ஓகே, ஏற்கனவே நம்மளுக்கு அங்கே தெரியும் எந்த டயத்துல வந்து தேவைப்படும் இதெல்லாம் அப்படின்னு. அது இது எல்லாமே வந்து முக்கியமானது, கண்டிப்பா இது எல்லாமே தேவை. அதுக்காக தான் சரி ரிஸ்க் எடுத்துருவோம் அப்படின்னு கிளம்பி போயாச்சு. வேற ஆளுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நம்ம போனா ஒரு அரை மணி நேரம், வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முடிஞ்சிடும். இன்னமும் வந்து இந்த பொன்னமராவதி, கருங்காலக்குடி இந்த சைடு இருக்க கடைக்கெல்லாம் வந்து போகணும் ஒரு ஒரு நாள். இதே மாதிரி ஒரு 2 மணி நேரம் 2 மணி நேரம் ஒதுக்கி ஒதுக்கி போனோம்னா ஒரு ஒரு கடையாக பிடிச்சிடலாம். நேற்றே ஒருத்தவர் தேவக்கோட்டையிலேருந்து அவர் கடை பேர் மறந்து போச்சு, மெசேஜ் பண்ணார். அவரும் ஓகே ப்ரோ நான் வரும்போது கடைக்கு வரேன், கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட எடுத்துக்கிறேன் இருக்காப்புல.
ஓகே, நம்ம இதை போய் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணலாம். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடும் வீடியோ, உங்களுக்கு பார்க்குறதுக்கும் கடுப்பாயிடும். நம்ம பைக்கில் தானே போயிட்டு இருக்கோம். ஸோ கொடுத்துட்டு வரும்போது அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிட்டு திரும்ப கிளம்பிட வேண்டியதுதான். வா, என்ன வெயில், கொடூரமான வெயில் அடிச்சிட்டு இருக்கு. டிராஃபிக்கும் அந்த அளவு இருக்கு. நைட் டயத்தில் வந்தால் இந்த சைடு அவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும். இப்போயும் அப்படி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் போல், நம்மளுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னாப்புல. அதை வந்து இன்னைக்கு கட்டிட்டு இருக்காங்க. டிவைடர் மேலே இடிச்சிட்டு அந்த பஸ் நின்றுச்சு போல், அதை வந்து இன்னைக்கு இடித்து திரும்ப கட்டிட்டு இருக்காங்க. உசுரே நீதானே நீதானே கடனா மூடானா. ஓ சாரி, அதாவது நான் வந்து எப்பயும் போகிற ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன் பாட்டு பாடிக்கிட்டு. ஆமாம், தனியாக போய்கிட்டு இருக்கும்போது பைக்கில் போகும்போது பாட்டு பாடுற குரூப்பில் நானும் ஒரு ஆள். எல்லாரும் பாடிட்டு தான் போவாங்க. அதனால நம்ம கொஞ்சம் அதிகமாக ஹைவேலாம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு கத்திட்டு இருக்கோம். சார்ஜ் இல்லாமல் டிஸ்பிளேவே டல் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம வந்து ரொம்ப வளவலன்னு ஒரு 20 நிமிஷம்லாம் இழுக்க வேணாம். பொருளை கொடுத்தாச்சு, சாப்பிட்டு திரும்ப கடைக்கு போயிடுவோம். போயிட்டு அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம், இல்லாட்டினா முடிச்சிருவோம். கொஞ்சம் ஜூஸ், சில்லுன்னு ஜூஸ் குடிக்கணும் போல் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி சளி பிடிச்சிருக்கு.
இந்த மாதிரி வண்டிகள் வந்து போனாலே ரோடு கண்டிப்பாக டேமேஜ் ஆகிடும். அப்புறம் இன்னொரு ரோலர் ஒன்று போகும், அதெல்லாம் போச்சுன்னா ஒரு கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் வந்து அதிரும் அப்படியே. அந்த மாதிரி வெஹிக்கிள் போனாலும் ரோடு டேமேஜ் ஆகும். இது வந்து ட்ரக்கில் தான் போயிட்டுருக்கு. நான் சொல்கிறது கீழே போனுச்சுன்னா. இன்னொன்று, நம்ம கடையில் வந்து நேற்றே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். நிறையா பேர் லொக்கேஷனு கேட்டிருந்தீங்க. இப்போ போகிற வழியில் போகும்போது ஃபுல்லாக எடுக்க முடிஞ்சால் நம்ம மேலூர்லேருந்து எங்கே இருக்குது கடைன்னு கூட ஃபுல்லாத்தையும் வீடியோ எடுக்கலாம். எடுத்துகிட்டு கூட அதுக்கப்புறம் முடிக்கலாம், பிரச்சனை கிடையாது. நம்ம கடையில் வந்து ஓகே மேலூர் போயிட்டு அப்படியே பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நம்ம கடை எங்கே இருக்குன்னு வீடியோ எடுத்துருவோம். இது வரைக்கும் நம்மளும் வந்து மேலூரை வந்து வீடியோ எடுத்து போட்டதில்லை, ஸோ போட்டுடலாம். ஓகே, இப்போ வந்து நான் வீடியோ ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிட்டு மேலூர் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.
2:30 ஆகுது. நம்ம கடைக்கு வந்தாச்சு. சாப்பிட்டு பைக்கில் வரும்போது வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். ஆனால் வாய்ஸ் எதுவுமே சுத்தமாக இல்லை, வெறும் வீடியோ மட்டும்தான் ஓடிட்டுருக்கு. அதனால் அதை அப்லோட் பண்ண முடியல. அடுத்து இன்னொரு நாள் நம்ம அது மாதிரி போகும்போது கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடலாம். போய் ஒரு அரை மணி நேரத்தில் கொடுத்தாச்சு. கொடுத்துட்டு அங்கே ஒரு 10 நிமிஷம் நின்று பேசிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பியும் வந்தாச்சு. அது சாப்பிட்டதுக்கு அதுக்கும் தூக்கம் சொக்குது. கொஞ்ச நாளாகவே நம்ம தூங்குறதில்லை. இப்போ மதியம், அதாவது குவைத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இருந்தே நான் தூங்குறதில்ல. குவைத் போயிட்டு சுத்தமாக மதியம் தூங்குறதில்ல. இப்போ இங்கே வந்துட்டு திரும்ப கடைக்கு போயிட்டு வந்தேன். இப்போ இங்கே உட்காந்து அதனால தான் மதிய டயத்தில் சாப்பிட்டு வந்துட்டு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா ஃபோனுக்குள்ளே வேலையை அந்த டயத்தில் பார்ப்பேன். அப்போ தான் தூக்கம் வராமல் இருக்கும் அப்படின்றதுக்காக இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். வாங்கி வச்சுருக்க டிஸ்பிளேயை மாற்றிட்டு ஈவினிங் கொடுத்துட வேண்டியதான். டெலிவரியும் நெருக்கி முடிஞ்சிருச்சு. இனிமேல் வந்து அந்த கடையில் வந்து காலையிலேயே முன்னாடியே சொல்லிடுறேன், இல்லை மொதல் நாள் நைட்டு சொல்லிடுறேன் அப்படின்னாங்க. ஓகே, நல்லதாக போச்சு அப்படின்னா இயர்லி மார்னிங் நம்ம கொடுத்து விட்டோம்னா நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கும் வந்து கண்டிப்பாக அந்த பொருள் இருக்கணும், இருந்தால் தான் வரவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி வியாபாரம் பார்க்க முடியும். நம்ம கொடுக்காம அந்த மாதிரி வச்சுருந்தோன்னா நம்மளுக்கும் பிரச்சனை, தென் அவங்க வாங்காமல் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் பிரச்சனை. அதனால் முன்னாடியே சொல்லிட்டாங்கன்னா நம்ம கொடுத்து விட்டுறலாம். ஓகே, அப்படியே நம்ம வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு வீடியோவில் மீண்டும் நாளை சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இன்னும் நம்ம பெரிய லாங் வீடியோவில் வந்து நம்மளோட ஸ்டாக்ஸையும் அந்த ஆஃபர்ஸையும் என்னை பற்றி போடலை. இன்றைக்கே எடுக்கலாம்னு நினச்சேன், நம்ம இப்போ போயிட்டு வந்துட்டோம். ஓகே, கண்டிப்பாக வந்து இன்னொரு வீடியோவில் கண்டிப்பாக போடலாம். வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பாய்.